ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராஜஸ்தான் மாநிலம் சுரு மாவட்டம் சாந்த்வா காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கிராமத்தைச் சேர்ந்த பெண்ணுக்கு திருமணமாகி மூன்று மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். இப்பெண் கடந்த மே மா நான்காம் தேதி போலீஸ் நிலையத்தில் பகீர் புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். அதன்படி தனது கணவர், அவருடைய தந்தை, சகோதரன் உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பிறருடன் தன்னை பலவந்தப்படுத்தி பாலியல் ரீதியாக உறவு வைத்துக் கொள்ள நிர்பந்தித்து வருவதாக கூறியிருக்கிறார். தேநீரில் போதை மருந்து கலந்து கொடுத்து தான் மயங்கிய பின்னர் மற்றவர்களை கொண்டு தன்னை பாலியல் பலாத்காரம் செய்வதாகவும் கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகளாக இந்த கொடுமை தனக்கு நேர்ந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதற்கு உடன்படாமல் இருந்தால் அடித்து உதைப்பதாகவும் ஒருமுறை கத்தியால் தன் கழுத்தை வெட்டியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தனது குழந்தைகள் தனது சகோதரருடன் இருப்பதால் அவரை கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டுவதாகவும் அப்பெண் தனது புகாரில் தெரிவித்துள்ளார். அப்பெண்ணின் புகாரை அடுத்து அவருடைய கணவர், கணவரின் தந்தை, சகோதரன் உள்ளிட்ட எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.